பகவான் திருவுருவ புத்தர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களும் தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் அண்ணன் கு பிச்சாண்டி அவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சி என் அண்ணாதுரை அவர்களும் கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்களும் பகவான் புத்தர் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். உடன் மாவட்ட செயலாளர் அக்கா வீரமங்கை வளர்மதி, மேலாள் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கா மோகன் அவருடைய படத்திற்கு நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார். தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இனாம்காரியந்தல் கிராமத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் அக்கா வீர வீரமங்கை வளர்மதி அவர்களின் தலைமையிலே இந்த கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் தலைவர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார். மதிப்பிற்குரிய தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் மாண்புமிகு அண்ணன் கு பிச்சாண்டி அவர்களுக்கு நமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். கலசப்பாக்கம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் நான் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் சரவணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் பொன்னாடை போற்றி மரியாதை செலுத்துகிறார். மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர் அண்ணன் கு பிச்சாண்டி அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் சி என் அண்ணாதுரை அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் இனாம் காரியந்தல் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர்களும் சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறார்கள். கலசப்பாக்கம் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சரவணன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அக்கா வளர்மதி அவர்கள் இனாம் காரியந்தல் கிராமத்து இளைஞர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறார் செய்யப்படுகிறார். அரசு ஊழியர் ஐக்கிய பேரவையின் மாவட்ட தலைவர் மாவட்ட துணைத் தலைவர் அண்ணன் ராஜகோபால் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். இனாம் காரியந்தல் கிராமத்தைச் சேர்ந்த ஓவியர் அருமை சகோதரர் பாரதி அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார். சால்வெல்லாம் அடுத்தபடியாக வெள்ளை ஆம்புலன்ஸ் சுரேஷ் அவர்கள் எழுச்சி தமிழர்கள் சால்வை அணிவிக்கிறார். அடுத்ததாக அடுத்தபடியாக இனாம்காரர்கள் சேர்ந்த முருகன் அவர்கள் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு சால்வை மரியாதை செய்கிறார். நமது கட்சியின் அமைப்பு செயலாளர் கோவேந்தன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் வளர்மதி அவர்கள் சால்வை அணிவித்து சிறப்பு செய்கிறார்.
ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கத்தின் சார்பில் தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். மேனாள் மாவட்ட ஆட்சியர் அண்ணன் இளங்கவி இளங்கோவன் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சால்வை அணிவிக்கிறார். அண்ணன் ஐயப்பன் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். பாலு அண்ணன் இளங்கவி இளங்கோவன் அவர்கள் கட்சியினுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் பாலசிங் அவர்களுக்கு மாவட்ட செயலாளர் அவர்கள் சாலை அளித்து இந்த நிகழ்வினை தலைமையேற்று நெறியாளுகை செய்ய மேனாள் மாவட்ட ஆட்சியர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் இளங்கவி இளங்கோவன் அவர்கள் தலைமையேற்பார்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பினை ஏற்ற இசை பலித்திருந்த பௌத்த பெரியார் சாக்கியமுனி அவர்கள் தவிர்க்க முடியாத சூழ்நிலை காரணமாக இந்த நிகழ்ச்சிக்கு வர முடிய இயலவில்லை. ஆகவே என்னை தலைமை பொறுப்பினை ஏற்று சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு பௌத்த பெரியார் சாக்கியமுனி அவர்கள் கேட்டுக்கொண்டார். இரண்டாவது, இந்த நூலகம் திறப்பு வந்து இனாம்காரி என்ற கிராமத்தில் ஒவ்வொரு இளைஞரும் ஒவ்வொரு செங்கல் எடுத்து கொடுத்த மாதிரி கணக்கு என்று சொன்னார். இந்த நூலகம் அனைத்து இளைஞர்களுக்கும் வாலிபர்களுக்கும்.